காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலமானார். கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிவன் மற்றும் முருகன் கோவில்கள்ல வீடுகள்லையும் பக்தர்கள் விளக்கேற்றி வழிபட்டிருக்காங்க. கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத்தையொட்டி நொய்யல் அன்னையை போற்றி வணங்கும் வகையில பேரூர் படித்துறையில நொய்யல் என்று விளக்குகளால் தீபம் ஏற்றி நொய்யல் அன்னையை போற்றி வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு பேரூர் படித்துறையை தூய்மைப்படுத்தி நொய்யல் ஆற்றின் பழமை வாய்ந்த பெயரான காஞ்சிமா நதி என்று விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு படித்துறை வண்ணமயமாக ஜொலித்தது. 1000க்கும் மேற்பட்ட விளக்குகளை நொய்யல் ஆற்றை வரவேற்கும் விதமாக தீபம் ஏற்றியது காண்போரின் கண்கவரச் செய்தது. திருச்சி மாநகரம் வயலூர் ரோடு குமரநகர்ல இருக்கக்கூடிய பேங்கர்ஸ் காலனி பகுதியை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு இருக்காங்க. அவசர தேவைகளுக்கு இருசக்கர வாகனங்கள்ல வெளியே செல்பவர்கள் தட்டு தடுமாறி தான் வெளியில போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆகவே இந்த பகுதி குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீர் வெளியேற்ற மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கையை விடுத்திருக்காங்க. பாலக்கரை பகுதியில காஜாப்பேட்டை மற்றும் பசுமடம் பகுதிகளில் போதை மாத்திரைகள் விற்கப்படுவதாக பாலக்கரை போலீசாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதையடுத்து பாலக்கரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் பெரியசுவாமி, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் சன்னாசி, தலைமை காவலர் அஜ்மல் கான் மற்றும் போலீசார் அந்த பகுதியில ரோந்து போயிருக்காங்க. அப்போது இளைஞர்களுக்கு போதை மாத்திரைகள் விற்பனை செய்து கொண்டிருந்த அந்த ஒரு பெண்ணை போலீசார் கைது செய்திருக்காங்க. அங்கிருந்து வாலிபர் தப்பி ஓடிவிட்டார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது அவங்க திருச்சி காஜாப்பேட்டை பசுமடம் பகுதியைச் சேர்ந்த அப்துல்லா ஷா என்பவருடைய மனைவி பர்கத் நிஷா, வயது 39 அப்படிங்கிறதும், அதே மாதிரி தப்பி ஓடிய வாலிபர் அவங்களுடைய மகன் முகமது 20 வயது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கைதான பர்கத் நிஷாவிடமிருந்து 19 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் தப்பி ஓடிய வாலிபரை போலீசார் தீவிரமாக தேடி வந்துட்டு இருக்காங்க. இதே போல திருச்சி எடமலைப்பேட்டு புத்தூர் அருகே இருக்கக்கூடிய இரட்டைமலை பகுதியில கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக திருச்சி மாநகர மதுவிலக்கு தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. அதன் பேர்ல மதுவிலக்கு தடுப்பு பிரிவு போலீஸ் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து போயிருக்காங்க. அப்போதான் அங்கு கஞ்சா விற்று கொண்டிருந்த ராம்ஜி நகரை சேர்ந்த விக்னேஷ் 35 வயது அவங்கள போலீசார் கைது செய்திருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து 11 கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்திருக்காங்க. இது தொடர்பாக மதுவிலக்கு தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையின் போது ராம்ஜி நகரை சேர்ந்த சக்திவேல், மனைவி பிரேமா, மகன் விஸ்வநாதன் ஆகியோரும் இதுல தொடர்பு இருப்பதும் அவங்க இப்ப தலைமறைவாக இருக்கிறதுங்கிறது தெரிய வந்திருக்கு. போதைப் பொருட்கள் மற்றும் வெளிமாநில லாட்டரி சீட்டுகள் விற்பனை கொடி கட்டி பறக்குதுங்க. இங்க கண்டோன்மெண்ட், காந்தி மார்க்கெட், உறையூர், கோட்டை பகுதிகளில் அதிக அளவு லாட்டரி சீட்டுகள் விற்கப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. இதையடுத்து மேற்கண்ட பகுதிகளில் அந்தந்த சரக போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தலைமையில போலீசார் அதிரடி வேட்டையை நடத்திருக்காங்க. அப்போது லாட்டரி விற்றதாக பிரபல ரவுடி உட்பட 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து 7 செல்போன்கள் மற்றும் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் லாட்டரி சீட்டுகள் விற்றதற்கான ஆவணங்களும் சிக்கியிருக்கு. இந்த வழக்கு தொடர்பாக முக்கிய புள்ளி ஒருவரை போலீசார் தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில கடந்த 3 நாட்களாக அடைமழை பெய்துட்டு வந்துட்டு இருக்கு. இதனால பெரும்பாலான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கு. அந்த வகையில திருச்சி திருவானைக்காவல் சன்னதி வீதியில மழை நீரோடு சாக்கடை நீரும் பெருக்கெடுத்து ஓடுவதால கடுமையான துர்நாற்றம் வீசுதுங்க. இதனால அந்த பகுதி மக்கள் மற்றும் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மூக்கை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ரொம்பவே சிரமத்துக்கு ஆளாகி இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளுக்குள் கழிவுநீர் புகுந்துள்ளதால வியாபாரிகளும் ரொம்பவே சிரமத்துக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் தொற்று நோய் பரவக்கூடிய அபாயம் ஏற்படும். அதனால இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அந்த பகுதி மக்களும் பக்தர்களும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. திருச்சி NSB சாலை, பெரிய கடை வீதி, சின்ன கடை வீதி, காந்தி மார்க்கெட், பெரிய கமால தெரு, சின்ன கமால தெரு, பெரிய செட்டி தெரு, சின்ன செட்டி தெரு, ஜாபர்ஷா தெரு உள்ளிட்ட பகுதிகள் ஜவுளி நிறுவனங்கள், நகை கடைகள், பிரபலமான பாத்திர கடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகம் என ஏராளமான கடைகள் இருக்குங்க. இங்கு திருச்சி மட்டுமின்றி பக்கத்துல இருக்கக்கூடிய சுத்து வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருந்தும் மக்கள் வருகை தந்து தேவையான பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதனால அந்த பகுதியில பெருமளவு வர்த்தகம் வந்து நடைபெற்றிருக்கு. கோட்டை ஸ்டேஷன் எல்லைக்கு உட்பட்ட இந்த பகுதியில அகோரிகள் வேடமணிந்த சில மர்ம நபர்கள் சிலர் ஒவ்வொரு கடையாக சென்று நாங்க காசிக்கு போறோம், எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வியாபாரிகளை அவங்களுடைய நெற்றியில திருநீரை பூசுறதும் மந்திர தந்திரங்களை சொல்லி கட்டாயமாக வசூல் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தோற்றம் பார்ப்பதற்கு ரொம்பவே அருவருக்கத்தக்க வகையிலும் பெண்கள் முகம் சுளிக்கும் வகையிலும் இருக்குது. வியாபாரிகள் அவங்களுக்கு 1000 2000 கொடுத்தா அதை வாங்க மறுப்பதோடு 5000 கொடு 10,000 கொடுன்னு சொல்லிட்டு மிரட்டி வசூலிக்கின்றாங்க. மேலும் கடைகள்ல உள்ள பொருட்களை மிரட்டி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சில நாட்கள் கழித்து இன்னொரு குரூப் இதே போல மீண்டும் வந்து வசூலில் ஈடுபட்டு இருக்காங்க. இதனால வியாபாரிகள் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க. எனவே கஞ்சா மது போதையில வந்து வழிப்பறி செய்யும் கும்பல் மற்றும் அகோரி வேடத்துல வந்து பணம் பறிக்கும் கும்பலை திருச்சி சிட்டி கமிஷனர் காமினி IPS கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறது தான் ஒட்டுமொத்த வியாபாரிகளின் கோரிக்கையாக இருக்கு. கனமழை பாதிப்பு காரணமாக தூத்துக்குடி கீழூர் ரயில் நிலையத்துல இருந்து இன்று டிசம்பர் 14 ரயில்கள் புறப்படும் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதன்படி தூத்துக்குடி மைசூர் விரைவு ரயில் மாலை 5:15 மணிக்கும், சென்னை செல்லூர் முத்துநகர் விரைவு ரயில் இரவு 8:25க்கும், தூத்துக்குடி பாலக்காடு விரைவு ரயில் இரவு 10 மணிக்கும் மீளவிட்டானில் இருந்து புறப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. கொல்லிமலை மலைப்பாதையில தொடர் மழை காரணமாக 8 இடங்கள்ல மண் சரிந்து மரங்கள் வேரோடு சாய்ந்ததால போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. கொல்லிமலையில கடந்த 2 நாட்களாக பலத்த மழை பெய்து வந்துட்டு இருக்கிறதுனால மண்ணில் ஈரப்பதம் அதிகரித்திருக்கு. இதனால நேற்று காலை நரியங்காட்டுல முள்ளுக்குறிச்சி செல்லும் மாற்று வழி சாலையில சோதனை சாவடி அடுத்து தொடர்ச்சியாக 3 இடங்கள்ல பாறைகள் சாலையில் விழுந்தும் மண் சரிவும் ஏற்பட்டிருக்கு. அடிவாரம் காரவழியில இருந்து முதல் 70 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட மலைப்பாதையில 16, 21, 62 ஆகிய கொண்டை ஊசி வளைவுகள்ல அரப்பளீஸ்வரர் கோயில் செல்லும் சாலையில பெரிய கோவிலூர், ஓலையாறு உள்ளிட்ட 5 இடங்கள்ல மரங்கள் வேரோடு சாய்ந்திருக்கு. இது குறித்து உடனடியாக நெடுஞ்சாலைத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உதவி செயற் பொறியாளர் சுரேஷ்குமார் தலைமையில இளநிலை பொறியாளர் சுப்பிரமணி, பணியாளர்கள் விரைந்து சென்று மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தியிருக்காங்க. பொக்லைன் மூலம் சாலையில் சரிந்துள்ள மண் கற்களை அகற்றி போக்குவரத்தை சரி செய்திருக்காங்க. இதனால ஆங்காங்கே சில இடங்கள்ல சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து மழை பெய்து வந்துட்டு இருக்கிறதுனால மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள இடங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நெடுஞ்சாலை பணியாளர்கள் 24 மணி நேரமும் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்காங்க. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் 15 பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி அதற்கடுத்த 2 தினங்கள்ல நகரக்கூடும். நேற்று லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதே போல, அதாவது 14/12/2024 அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்துல மேற்கு திசையில நகர்ந்து வலுவிழக்க கூடுங்கிறது சொல்லியிருக்காங்க. இதனால 16/12/2024 கடலோர தமிழகத்துல அநேக இடங்கள்லையும், உள் தமிழகத்துல ஓரிரு இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 17/12/2024 தமிழகத்துல அநேக இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும். நாகப்பட்டினம், திருவாரூர், கூடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல, காரைக்கால் பகுதிகளில் கன மற்றும் மிக கனமழையும், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல, புதுவையில் கனமழையும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 18/12/2024 தமிழகத்துல அநேக இடங்கள்லையும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களையும், புதுவையில் கன முதல் மிக கனமழையும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியார், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல, காரைக்கால் பகுதிகளில் கனமழையும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.